இப்போதான் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ண புது வீடு. ஒரு 6 மந்த் தான் ஆகுது.
காகித ஓடை கடலலை மீது போவது போல.
ஐயோ,
உள்ளுக்குள்ள பயத்தோட பாடுறீங்க.
இந்த அம்மா பாடின பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காம எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
பனிக்காட்டி மாதிரியே இருக்கிறது.
ஏதோ பனிக்காட்டி மாதிரி இருக்குதா என்னன்னு தெரியல. அது கூக்கல், கூகுள் இல்லம்மா, கூக்கல்.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
ஓகே, வாங்க வாங்க, எல்லாருமே இருங்க. ஓகே
வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி.
நான் உங்கள் வரலட்சுமி. நான் உங்க யோகன்.
ஓகே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பிக்னிக் கிளம்பிட்டோம். ஜாலியாக எங்கே போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூடவே வாங்க. அதான் முதல்லயே சொல்லிட்டோம் கொடைக்கானல் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரோடவும் சேர்ந்து போகும்போது செம்ம ஜாலியாக இருக்கும். அதுவும் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே. மற்றவங்களாம் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கேட்பேன். ஏன்னா இப்போதான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா சமையலில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஸோ ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த ட்ரிப்பை வந்து செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யோகான் தங்கம் ஹாய் சொல்லு. ஜாலி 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 சொல்லுப்பா. ஜாலி ஜாலி சொல்லு. ஜாலி லாரியா? Okay okay. So இப்போ நம்ம 3 காரில் கிளம்பிட்டு இருக்கோம். அப்பா வந்திருக்காரு. அப்பா வந்து அந்த வண்டியில் போயிட்டு இருக்காரு. வினோத், சன்விகாவுடைய டாடி மம்மி எல்லாருமே வந்திருக்காங்க. தங்கம் ஓரமாக போய் விளாடுங்க. ஹாய், உன் பேர் என்ன? ம், தேவா, நிதிஷா? பேர் சொல்ல அவ்வளோ யோசிக்கிறா. ஸோ எல்லாருமே நம்ம வந்திருக்கோம். இப்போ வந்து ஒரு சின்ன டீ பிரேக்காக இங்கே ஸ்டாப் பண்ணியிருக்கோம். போலாமா? ஓகே.
வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி.
வணக்கம். நான் உங்கள் வரலட்சுமி. நான் உங்கள் ஸ்ரீநிதி. இவன் உங்கள் யோகன் சத்யா.
இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் தான் வந்திருக்கோம். அதுவும் வந்து நம்ம எல்லாருமே ஒரு டீமாக வந்திருக்கோம். மொத்த பேரும் நம்ம வேலை செய்கிறவங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கங்கா வீட்டுக்காரு, அதுக்கப்புறம் இந்த ஸ்ரீநிதி, லக்ஷிதா, இவன் பேர் நம்ம ஜோதி.
அவா லட்சிதா இல்ல ஜோதி.
ஜோதி. லக்ஷிதா வரல, லக்ஷிதா அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டா.
சன்விகா.
அதனால எல்லாருமே இன்னைக்கு வந்து எங்கெல்லாம் போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
இருடா டேய், கீழ இறங்காத.
எங்கெல்லாம் போகிறோன்னு கொடைக்கானல் சொல்லிட்டேனே.
எங்க வந்திருக்கீங்க சொல்லிட்டீங்களா?
நீ எங்கே இருக்கிற? மெய் மறந்து போயிருக்கிறியோ? ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ இன்னைக்கு வந்து எங்கெல்லாம் போகிறோன்னு எங்களுக்கே தெரியாது. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் எங்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே எங்கள் கூட வாங்க, நீங்களே எங்கள் கூட வாங்க.
என்ன எல்லாரும் அமைதியா இருக்கீங்க?
ஜாலி.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணியிருக்க இடம். இது எல்லாமே ஃபுல் home tour வந்து நாங்கள் உங்களுக்கு போடுறோம்.
அவன் என்ன பார்க்க சொன்னா உன்ன பார்க்குறான்.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம டீமோட ஃபுல்லாக ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம். கிளம்பலாமா?
கிளம்பலாம், போலாம்.
போலாம்.
ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு போட் ஹவுஸோடைய ரைட் தான் நாங்கள் போக போகிறோம். அதுக்காக அம்மா எவ்வளோங்கம்மா டிக்கெட்டு?
டிக்கெட் வந்து 6 பேர்த்துக்கு 500 ரூபாய். 1000 ரூபாய் அட்வான்ஸ் கட்டணும்.
1000 ருபீஸ் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணணும்.
அப்புறமா 500 ரூபா ரிட்டர்ன் வாங்கிக்கலாம்.
6 பேருக்கு வந்து 500 ரூபா. அதில் வந்து 500 ரூபா ரிமைனிங் இருக்க 500 ரூபா வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. ஆக்சுவலி கொடைக்கானல் வர்றதுக்கு வந்து இ பாஸ் வந்து கம்பல்சரி. அதோடைய லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். ரொம்ப ஈஸி ப்ராசஸ் தான். உங்கள் ஆதார் கார்டு நம்பர் போட்டுட்டு உங்கள் வெஹிக்கிளுடைய நம்பர் போட்டுட்டு எத்தனை பேர் வரீங்கன்னு சொன்னீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகிடும். ஸோ வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கம்பல்சரி இ பாஸ் வந்து கேட்கல நாங்கள் வரும்போது, பட் வந்து கம்பல்சரி அப்படின்னு மேபி க்ரௌடாக இருக்கனால கேட்கலான்னு தெரியல. நார்மல் டேஸில் வந்தால் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ நம்ம போட் ஹவுஸ் போக போகிறோம். ஜாலி சொல்லுப்பா, ஜாலி சொல்லுப்பா. ஸோ அங்கே எல்லாரும் லைஃப் ஜாக்கெட்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு போட்டுட்டு இருக்காங்க. போக வேண்டியதா, வாங்க போகலாம்.
ஆமா ஆமா. ஐ தண்ணி பத்தியா? காகித ஓடை கடலலை மீது போவது போல்.
ஐயோ.
உள்ளுக்குள்ள பயத்தோட பாடுறீங்க.
ஸோ இந்த அம்மா பாடின பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காம எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட் ரைடு வந்து போயிட்டு இருக்கோம் கொடைக்கானல் லேக்ல. இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்து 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 போட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. சூப்பர், சின்ன கிராஷ் தான், பிரச்சனை இல்லை. இது வந்து நாங்கள் இந்த டைம் வேற போட்டில் போகிறோம். லாஸ்ட் டைம் வேற ஒன்றத்தில் போனோம் இல்லாமா?
லாஸ்ட் டைம் அந்த சைடு போனோம்.
ஆமாம்.
இது வந்து இவங்க ஓட்டிட்டு போறது. சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம டீம் வந்து ஒரு டீம் பேக்ல போயிட்டாங்க, இன்னொரு டீம் ஃப்ரண்ட்ல போயிட்டாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க.
நாங்க எல்லாருமே போயிட்டு இன்னைக்கு வந்து சுத்தி பார்க்கலாம்னு சொன்னோம். பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஒரே பயங்கர கூட்டம். வந்து இன்னைக்கு வந்து சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னா சாதம் வச்சிருக்கேன், ரசம் வச்சிருக்கேன், அதுக்கப்புறம் முட்டை குழம்பு வச்சிருக்கேன். ஸோ இப்போ நைட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க வந்தும் சமையலா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கமெண்ட்ல கேட்பாங்க.
இல்லை, இன்னைக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறாங்கப்பா. அதனால இவ்வளவு பேரும் நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டா செட் ஆகாது. அதனாலதான் நம்ம வீட்லயே சமைச்சுக்கலாம்னு சமைச்சிட்டோம்.
எஸ், ஸோ இன்னைக்கு வந்து
இங்க எல்லாமே சௌகரியமா இருந்தது, பொருள் எல்லாமே.
ஸோ இந்த வில்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூர் அடுத்த இதுல வரும். ஃபுல்லாக பாருங்க. கண்டிப்பாக ஸ்டே பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க நான் அவங்க கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக ஸ்டே பண்ணி பாருங்க.
ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 பேரு ஒரு டீமா வரீங்க அப்படின்னாக்கா இந்த வீடு வந்து இந்த வில்லா வந்து உங்களுக்கு செட் ஆகும்.
ஆமாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக்கு. போன வருஷம் கூட இவ்வளோ டிராஃபிக்கும் இல்லை, இவ்வளோ குளிரும் இல்லை. இந்த வருஷம் வந்து கொடைக்கானல் எங்களை பயங்கரமாக வந்து சொதப்பல் பண்ணிடுச்சு. பயங்கர க்ரௌட் இன்னைக்கு. ஒன் டே காலையில் ஸ்டார்ட் பண்ணோம், ஈவினிங் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பைக் இது காரில் தான் சுற்றிட்டு இருந்தோம். எந்த இடத்தையும் பார்க்கல.
கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் கார்லயே சும்மா சுத்தி காமிச்சு கூட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் வந்து டிராபிக், பயங்கர டிராபிக். வண்டி போறதுக்கே ஒரு 2 hour 3 hour ஆயிடுச்சு.
அதுதான். ஸோ அதனால் வந்து நீங்கள் நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட் எல்லாமே. இங்கே வரலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா சொட்டரோட சொட்டராக வந்து உள்ளே இருக்காங்க.
கேரட் வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன் நானு.
ஸோ இன்னைக்கு இந்த கேரட் வந்து நாளைக்கு காலையில் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா சமைச்சு அப்படியே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
ஆமா, சீக்கிரமா கிளம்பிடலாம் இல்லையா? இப்பயே கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா, அதனால இப்பயே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் நான்.
ஸோ பசங்களாம் இங்கே வந்து விளையாடிட்டு இருக்காங்க. எல்லாருமே டிவி பார்த்துட்டு ஆளாளுக்கு அங்கே உட்காந்துட்டு வெளியே எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. அப்படியே அவ்வளோ மிஸ்ட்டு உள்ள வரைக்கும் வருது.
பனிக்காட்டி மாதிரியே இருக்குது அது.
ஏதோ பனிக்காட்டி மாதிரி இருக்குதா என்னன்னு தெரில.
அதோ.
அது எவ்வளோ பாருங்க மிஸ்ட், எவ்வளோ மிஸ்ட் பாருங்க. சுத்தமாக தெரியல எங்களால் கேம்ப் ஃபயர் கூட போட முடியல, அப்படி இருக்கு இங்கே டெம்பரேச்சர். அச்சோ பா. பட் இந்த டைம் மிஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் நாளைக்கு கேட்டிருக்கோம், கண்டிப்பாக நாளைக்கு வந்து கேம்ப் ஃபயர் நம்ம போடுறோம். ஸோ இன்னைக்கு மார்னிங் வந்து நாங்கள் எழுந்து ரெடி ஆகலாம். என்னடா வேற வில்லா பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. நம்ம வில்லால என்ன ஆயிடுச்சுன்னா சடனாக வந்து பவர் கட்டிங்க தான் டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சான். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை.
பாதி பேர் குளிச்சாங்க, பாதி பேர் குளிக்கல. நாங்கெல்லாம் வந்து எங்க பக்கத்துல வந்து ஓனர் வந்து பக்கத்துல அவரோட இது இருக்கு, சரி அங்க போய் குளிச்சுக்கோங்க அப்படின்னு அனுப்பிச்சாங்க.
ஸோ இந்த வில்லா எல்லாமே நம்ம வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஆர்ச்சிட்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களுடைய தான் நான் ஒரு நம்பர்லாம் காமிக்கிறேன். நான் ஆக்சுவலி அவருடைய நம்பர் மென்ஷன் பண்ணுறேன்.
அது என்னம்மா மரம்?
கொஞ்சம் இப்படி இருக்கேன், கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. ஸோ ஆக்சுவலி வந்து
பட்டர் ஃப்ரூட்.
அவருடைய நம்பர் நான் மென்ஷன் பண்ணுறேன். நிறைய வில்லாஸ் இருக்குது, மொத்தம் 6 வில்லாஸ் வந்து இவருக்கு ஓனாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து ஆர்ச்சிட்டில் ஸ்டே பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தார். நிறைய பேர் கால் பண்ணி வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. மேபி ஆமாம்
ஆனால் எந்த டிஸ்டர்பும் இருக்காது. நமக்கு என்ன கேட்குறோமோ உடனே உடனே கிடைக்கும். ரொம்ப சூப்பராக சௌகரியமாக நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கலாம். அவங்க வந்து சாவி கொடுத்துட்டு போனாங்கன்னா அதோட வந்து நம்மளை எதுவுமே இது பண்ணிக்க மாட்டாங்க. சமைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து அவங்க கிட்ட இருக்குது, பாத்திரம் எல்லாமே இருக்குது. நம்ம வேணும்னா சமைச்சிக்கலாம், இல்லைன்னா கேட்டால் அவங்களே சமைச்சு கொண்டு வந்தும் கொடுப்பாங்க.
ஆமாம். ஸோ நான் அந்த வீடு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது ஒரு வில்லா, அந்த மாதிரி 6 வில்லாஸ் வந்து உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் எது வேணுமோ நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் டிஸ்பிளேல நம்பர் தெரியும், அவர் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கிளம்ப போகிறோம், வாங்க போகலாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் மகாலட்சுமி கோயிலுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பூம்பாறை போயிட்டு அங்கே முருகர் கோயிலுக்கும் போக போகிறோம்.
ஆமாம். ஸோ வந்து எல்லாருமே நம்ம பின்னாடி வந்துட்டு இருக்காங்க, நம்ம டீம் எல்லாம். ஹாய்,
ஹாய்.
பின்னாடிலாம் நின்றுட்டு இருக்காங்க, பொறுமையாக வராங்க. இந்த பிளேஸ் வந்து யூஸ்வலாகவே ரொம்பவே அழகாக இருக்கும்.
ஆமாம்,
இதுக்கு டவுன் இறங்கின உடனே பூம்பாறை வந்துடும். இந்த டெம்பிளுக்கு நீங்கள் கொடைக்கானல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, ஒரு சூப்பரான பிளேஸு. டைமிங் வந்து காலையில் எத்தனை மணிக்குடா ஓப்பனிங்?
2 மணி வரைக்கும் இருக்காங்க.
2 o'clock வரைக்கும் உங்களுக்கு இருக்குது டெம்பிள்.
ஆமாம்.
யூஸ்வலாக நான் அங்கே இருக்க டைமிங்ஸ்லாம் நான் காமிக்கிறேன், அதை பார்த்துட்டு கண்டிப்பாக வாங்க. எல்லோரும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துப்போம்.
அடுத்து நம்ம வந்து கூகுள் ஏரி இருக்குங்க.
கூக்கல், கூகுள் இல்லைம்மா, கூக்கல்.
கூகுள்
என்னடா அதுன்னு யோசிக்கிறேன்.
ஏரி இங்க வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா அழகா இருக்குது. இந்த இடத்துக்கு நாங்க இது வரைக்கும் வந்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். ஆனா வர்ற வழியில பாத்தீங்கன்னா நாங்க மட்டும்தான் வரோம்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் தான் கூட்டமே வந்து ஒவ்வொரு ஜனமா வந்தாங்க.
கார் காரா வந்துட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தான்.
இங்கேயுமே பயிர் வைக்கிறாங்க கொஞ்சம். இப்போ வந்து நம்ம பூம்பாறை வந்திருக்கோம். கோயிலுக்கு வந்து குழந்தை
வேலப்பர்,
வேலப்பர் வந்து பார்க்க வந்திருக்கிறோம். காலையில பாத்தீங்கன்னா பயங்கர கூட்டமா இருந்தது. அதனால நேரா வந்து மன்னவனூர் போனோம். மன்னவனூர் கூட போகாம எங்க போனப்ப கூக்கல் போயிட்டு அதுக்கப்புறம் இப்ப பார்த்தோம் கூட்டம் கம்மியா இருக்குனாங்க, உடனே வந்துட்டோம் நாங்க.
கூக்கல், கூக்கல் சூப்பரான ஒரு கோவில், அழகான
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கும். போன வாட்டி வந்து நாங்க வந்துட்டு போனோம். இங்க வேண்டது வந்து நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன
நாங்க போன வாட்டி வரும்போது நிறைய கடலா இல்லையா, ஆனா இந்த வாட்டி நிறைய கடலா வந்துச்சு.
கடலா வந்துச்சா?
கடலா கடலா கடையா?
ஆமா,
கடை கடை.
கடை. ஸோ சூப்பராக இருக்குது. ஆனால் மொபைல் உள்ள அலோட் கிடையாது. இங்கே நீங்கள் எடுத்துக்கலாம் ஃபோட்டோஸ்லாம். வாங்க போகலாம்.
பாருங்க, அங்கேருந்து வெளியிலேருந்து வந்தோம். கடகடன்னு வந்து டீ போடலான்னு யோசித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கிளைமேட்டை பார்த்தோம்னா, ஓ நம்ம சுக்குமல்லி பொடி தான் இருக்கு, அதை வந்து கலந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை காய்ச்சிட்டு இதோ கலந்துட்டேன்.
ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இந்த கிளைமேட்டுக்கு இப்போ எல்லா இடத்துலையுமே பனி அதிகமாக இருக்குது. இது குடிங்க, கண்டிப்பாக வந்து சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் 2 நாளாக இப்போ தொண்டை சரியில்லை, அது சரி பண்ணுறதுக்காக தான் இதை குடிக்கிறோம் நாங்கள். இங்கே வந்து பிரியாணிக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. வெங்காயம்லாம் வெட்டிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்தில் பிரியாணியும் ரெடி ஆகிடும். ஆவி பறக்க வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி அம்மா எல்லாருமே செஞ்சுருக்காங்க, அண்ணன் எல்லாருமே.
நான் கொஞ்ச நேரம் தான் நின்னேன்.
வரலட்சுமி கூட ஹெல்ப் பண்ணுச்சு. 3 பேரை சேர்ந்து 3 பேருடைய கை பக்கத்தில் இன்னைக்கு பயங்கரமாக ரெடி.
அண்ணன் தான் பண்ணார்.
கத்திரிக்காய் தொக்கெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா, செம வேற லெவல். ஸோ இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாம்மா, சொல்லுங்கம்மா.
அப்புறம் இல்லை இவ்வளோ பேர் நம்ம வந்து கிட்டத்தட்ட 20 பேர் இருக்கிறோம். நாங்கள் 20 பேர் வெளியே எடுத்துன்னு போனோம் மாமா. 20 பேர் இருக்கிறோம். 20 பேருக்கு நம்ம ஹோட்டலில் வெளியே சாப்பிட்டோம்னா செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து முக்கால்வாசி காலையில் மத்தியானம் சமைச்சுக்கிட்டோம். நைட்டு போயிட்டு வந்து சமைச்சுக்கிட்டோம். இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நம்ம வெளில தான் சாப்பிட போகிறோம்.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம செக் அவுட் டே. இந்த ஃபுல் டூரை வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த ஃபுல் ஹோம் டூரை வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு.
ஆனால் செமையாக இருக்குது. இப்படி ஒரு 20 பேர் 15 பேர்லாம் வந்தால் இங்கே தங்குறதுக்கு வந்து சூப்பராக இடம் இருக்குது. 5 பெட்ரூம் இருக்குது, ஒரு பெரிய ஹாலு, ஒரு கிச்சனு, வெளியே வந்து இது பால்கனி இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விளையாடுறதுக்கு எல்லாமே பசங்க
அதுவும் இல்லாம எல்லா ரூமுக்கும் ஒரு ஒரு பால்கனி இருக்கு. மேல ஒண்ணு ஒரு பெரிய பால்கனி.
பால்கனி இருக்குது. வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர் வியூ இல்லை பாப்பா?
ஆமா, இங்க இருந்து அப்படியே ஏந்து பார்த்து வச்சுக்கோ. வாவ்!
சரி, ஓகே, நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுடைய வியூ, அவுட் வியூ இதுதான் உங்களுக்கு. ஸோ நம்ம அப்படியே என்ட்ரு ஆகலாம் ரூம்குள்ளார. இந்த இடம் மட்டும் கொஞ்சம் கம்சியாக இருக்கும். இது அவங்க க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கலாம். இப்போ தான் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ண புது வீடு, ஒரு 6 மந்த் தான் ஆகுது. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகுறோம். என்ட்ரு ஆனோம்னா இங்கே ஒரு பெரிய ஹால். இதுலேயே நீங்கள் நிறைய பேர் படுக்கலாம். எக்ஸ்ட்ரா பெட்லாம் தராங்க. ஸோ அப்படியே உள்ளே வந்தோன்னா, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செக் அவுட் டைம்ன்றதுனால உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கிளம்ஸியாக தான் இருக்கும். சாரி, இங்கே வந்து ஒரு பெரிய பெட்டு, இங்கே ஒரு சின்ன பெட்டுமே இருக்குது. இதில் வந்து நீங்கள் மினிமம் இப்போ ஃபேமிலியாக வரீங்க அப்படின்னா ஒரு 4 பேர் ஸ்டே பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவுட் சைடில் போகிறதுக்கான ஒரு இது சின்னதாக ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே இதை க்ளோஸ் பண்ணிட்டா இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம். அப்படியே இங்கே வந்தோன்னா இங்கே ஒரு பெட்ரூம், பெரிய பெட்ரூம். ஸோ இதுதான். இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது.
இங்கே ஒரு சூப்பர் வியூவில் ஒரு பால்கனி. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 கார் விடலாம், அவ்வளோ பெரிய பார்க்கிங். அங்கே வந்து கேம்ப் ஃபயர் ஏரியா. இந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஆக்சுவலி இது பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதுவுமே அவங்களுடையது தான். இவங்ககிட்ட தான் நம்ம ஒரு 4 இயர்ஸாக எப்போ வந்தாலுமே ஸ்டே பண்ணுறோம். சூப்பரான இந்த வியூவை பார்த்துக்கோங்க. ப்ளஸ் ஒய்ஃபை கனெக்ஷனோட இருக்குது இவங்களுடையது. நெட்வொர்க் இல்லைனாலும் ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு ஒய்ஃபை இருக்குது. இங்கே கீழே வந்து 2 பெட்ரூம். இது வந்து ஒரு பெரிய கிச்சன், நீங்களே சமைச்சிக்கலாம். கிச்சனுக்கு வெளியே இங்கே ஒரு பால்கனி. இங்கே பாருங்க, அப்படியே மேலே போயிடலாம் நம்ம. சின்ன பெட்ரூம். இங்கே ஆக்சுவலி பால்கனி கிடையாது உங்களுக்கு, வியூ மட்டும்தான் விண்டோ வழியா. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சூப்பரான பெரிய பால்கனி. ஒரு டீமாக வரீங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். இங்கே அம்மா கீழே இருக்காங்க, மேலே ஏறி நடக்க முடியலன்னாங்க, அதனால தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம். இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணது. செம்மையாக இருந்தது வியூவு. ஸோ எல்லாமே விண்டோ தான். இந்த ரூமில் வந்து உங்களுக்கு பால்கனி கிடையாது, ஆனால் வியூ நல்லாயிருக்கும். ரெஸ்ட் ரூம்லாம் ரொம்ப க்ளீனாகவே இருக்குது, நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு பெட்ரூம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம். இந்த பாருங்க, வாவ், இந்த வியூவும் பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. ஸோ அப்படியே எல்லாத்துக்குமே செப்பரேட் செப்பரேட் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. அப்படியே மேலே போனோன்னா நமக்கு வந்து டெரஸ். வாவ், சூப்பரான பெரிய டெரஸ். அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் இங்கே வந்து கொடைக்கானல் சிட்டி ஒரு வியூ பார்க்கலாம். சன்ரைஸும் பார்க்கலாம். இங்கே சன்ரைஸ், கொடைக்கானல் சிட்டி வியூ எல்லாமே பார்த்துக்கலாம். இதை பாருங்க. ஓகேவா? ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காமிச்சாச்சு. ஓகே, இப்போ நம்ம செக் அவுட் பண்ணிட்டோம். எல்லாரும் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? சவுண்டே இல்லையே. ஓகே,
உண்மையை சொன்னா நம்ம டீம்ல வந்து ஒரு சிலருக்கு வந்து இது என்ஜாய் பண்ணவே தெரியல. அப்படி இல்லை, ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சில இடத்துக்குலாம் போனோம்னா நம்ம நல்லா என்ஜாய் பண்ணணும். அவங்களுக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு, இவ்வளோ தூரம் வந்ததில்லை. அடுத்தடுத்து நம்ம கூட்டிகிட்டு வரும்போது நம்மளோட அதிகமாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாரும் இந்த மாதிரி கும்பலாக வந்து என்ஜாய் பண்ணது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸோ அடுத்த சூப்பரான வீடியோ நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye.